ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை ஒருவர் பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் சாதாரணமாக வரவில்லை, உன்னை கவிழ்ப்பதற்கு திட்டம் போட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உன் varahi நான் சொல்வதை கேட்டு அவர் யார் என்று தெரிந்து கொண்டு உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சில விஷயங்களை தெய்வம் உனக்கு உணர்த்தத்தான் செய்ய முடியும். நீதான் உன்னை அதிலிருந்து காத்து கொள்ள வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் சற்று எச்சரிக்கையான விஷயம் என்பதனால் இந்த varahi உன்னிடத்தில் அதனை சொல்வதற்காக வந்துவிட்டேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சரியாக புரிய வைப்பதில்லை. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று உணர்வதற்கு முன்பாகவே பல கஷ்டங்களை உனக்கு காண்பித்து கொடுத்து விடுகின்றது. இப்பொழுது உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருப்பது தவறல்லவா? உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒருவர் நிச்சயமாக ஏதேனும் சில அறிகுறிகள் மூலமாகவும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்படி ஒருவர் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் என்று, அதிலும் உன்னை கவிழ்க்க திட்டம் போடுகிறார் என்றால் இது கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? அப்படி என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றாள். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் உன்னை சுற்றி வந்த விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருக்கின்றது. உன்னை பின்தொடர்ந்து வந்த இவர் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார் என்று. என் குழந்தை, இது உனக்கு தேவையில்லாத விஷயங்களாக இருக்கின்றது. ஆனால் உன் வாழ்க்கைக்கு நல்ல விஷயம்தான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். நீ தவறாக சிந்திக்கும் பொழுது உன்னை நல்ல வழிப்படுத்துகின்றார். நம்மை நல்வழிப்படுத்துகிறார் என்றாலே அது நம்மை தவிர்ப்பதற்காகத்தானே அர்த்தம். நீதான் நல்ல வழிக்கு வரவே அதிகமாக விரும்புவதில்லையே. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நான் சொல்கின்றவர் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரத்தான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார். நீதான் எத்தனை கஷ்டங்களுக்கு பிரச்சனைகளுக்கும் மத்தியில் மீண்டும் மீண்டும் வேதனைகளையும் சோதனைகளையும் தானே தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நல்லது எடுக்கச் சொன்னால் அது சற்றென்று புரிவதில்லை. ஏன், எதற்கு என்று கேள்விகள் கேட்க தொடங்கி விடுகின்றாய். அந்த நேரத்தில் கெட்ட விஷயம் நடக்கிறது என்றால் சற்றென்று அதை ஒத்துக்கொள்கின்றாய். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீ சரியான ஒரு புரிதல் கொண்டிருந்தால் நிச்சயமாக என்றோ உனக்கு இதற்கெல்லாம் பதில் கிடைத்திருக்கும்.
உன்னை பின்தொடர்ந்து வந்து ஒருவர் தான் உன்னை நல்ல வழிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது என்றால் நீ இத்தனை காலமும் என்னத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார். நமக்கு நடப்பது சரியா தவறா என்பதை கூட உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் என்பதனை உன்னால் சரியாக உணர முடியவில்லை. சற்றென்று ஒரு பிரச்சனை வந்தவுடன் யார் அந்த நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்கின்றார்களோ அவர்களை முழுமையாக நம்பிவிடுகின்றாய். ஆனால் உண்மை எது பொய் எது என்று உனக்கு சரியாக தெரியவும் இல்லை என்று தான் அம்மா சொல்கின்றேன். இப்பொழுது நீ சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை பின்தொடர்ந்து வருகின்றவரும் சரியாக வந்து கொண்டிருக்கின்றார். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனையும் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த இத்தனை காலமும் நீ உன் வாழ்க்கையில் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கூட மற்றவர்களின் அறிவுரைகளை கேட்டு தவறான வழியை தேர்ந்தெடுத்தாய் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே சற்றென்று தவறான பாதையை நோக்கி நீ பயணித்து விடுகின்றாய். அப்படி நீ சென்று விடக்கூடாது. அப்படி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறான முடிவுகளையும் நீ எடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர் மட்டும் உன்னை விடாமல் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி தான் அடைந்து இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நல்லதுக்காகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள்வாய். தடங்கல்கள் வரும் பொழுது தடம் மாறிவிடக்கூடாது. தடங்கல்கள் வருகின்ற பொழுது தடம் மாறாமல் சென்று கொண்டிருக்க வேண்டும். பிரச்சனைகள் வரும் பொழுது மனதை உடைய விடக்கூடாது. அப்பொழுது மனதை உடையாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு வரும் பொழுதெல்லாம் உன்னை காப்பாற்ற இவர் முன் நதியில் ஓடி வந்து விடுகின்றாய். உன் தாயானவள் நான் வரவேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பாக இவர்தான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருகின்றார். அப்படி அவர் யாராக இருக்க முடியும்? உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் உன்னை மீட்டெடுக்கக்கூடிய திறமை படைத்தவர் இவர் யாராக இருக்க முடியும்? யார் அவர்? தான் உன்னுடைய குலதெய்வம்.
இன்று உன்னுடைய சூழ்நிலையினால் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுப்பாய் என்று சரியாக புரியவில்லை. சட்டென்று தவறான முடிவுகளை எடுத்து விடுகின்றாய். அதனால் உன்னை நல்வழிப்படுத்த அவர்கள் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை குழி தோண்ட காத்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற இவர்கள் உன்னோடு வருகின்றார்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சற்று சிந்தித்துப் பார். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் குலதெய்வம் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், ஏது செய்து கொண்டிருக்கின்றாய் என்று உன் குலதெய்வம் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் நீ செய்கின்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செய்ய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் சரியாக
மாடிக்கு மாடி போகணும்.
புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தவறு என்றால் அதை தெய்வத்தின் பொறுப்பில் விட்டுவிட வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் எனும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் வருத்தக்கூடாது. அதிலும் குலதெய்வம் உன்னோடு இருந்துவிட்டால் இதைவிட உனக்கு வேறு என்ன சந்தோஷம் இருக்கப் போகின்றது? மனதில் மகிழ்ச்சி கொண்டு மன நிறைவோடு உன் குலதெய்வத்தின் ஆசை கொண்டு முன்னெடுத்த காலை ஒரு நாளும் பின்னெடுத்து வைக்காதே. உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய உனக்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கின்ற உன் குலதெய்வத்தை ஒரு நாளும் விட்டு விடாதே. அவர்களின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலையை கொடுக்காமல் இவர்கள் விட்டுவிட மாட்டார்கள். கஷ்டங்கள் வந்துவிட்டாலும், வாழ்க்கையில் வேதனைகள் வந்துவிட்டாலும் எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் குலதெய்வம் உன்னோடு தான் இருக்கின்றார்கள். ஒருவேளை உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இனிமேல் சரியாக உற்று நோக்கி கவனித்துப்பார். அவர்களின் அருள் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்று வேதனைப்படுகின்றன. சில நாட்கள் கழித்து அந்த விஷயத்தை பற்றி மீண்டும் தோண்டிப்பார். நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் அந்த விஷயம் கிடைக்காமல் போனது எந்த அளவிற்கு உனக்கு நல்லது என்று. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற சந்தோஷங்களை முழுமையாக தரும். உன்னோடு உன் கஷ்டங்களை தொடர்ந்து உன் பின்னால் வந்து தடுத்து நிறுத்தி கொடுக்கும். தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது என்பதனை புரிந்து கொள். இது எல்லாம் சாதாரணமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் அத்தனை பெரிய விஷயங்கள் கிடையாது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையின் சரியான பாதையில் நீ பயணித்து வந்தால் என்றுமே உனக்கு வெற்றி மட்டுமே நிரந்தரம். இந்த varahi யும் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, எது கிடைத்தால் உனக்கு சந்தோஷம் என்று நீ நினைத்தாயோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் கிடையாது. உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உன்னுடைய அனைத்து வேலைகளும், உன்னுடைய அனைத்து கவலைகளும், உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக பலித்தே தீரும். நீ நினைக்கும் ஒருவரின் வருகை உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.